நான்கு ஆண்டுகளாக மின் இணைப்பு வழங்க வேண்டும் என கூறி தரையில் ஊர்ந்தவாறு மனு அளிக்க வந்த மாற்றுத்திறனாளி காண்போரை கண்கலங்க வைத்த தருணம். உதகையிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மசினகுடி ஊராட்சிக்குட்பட்ட வாழைத்தோட்டம் பகுதி. இங்கிருந்து கடந்த நான்கு ஆண்டு காலமாக ஒரே ஒரு மின் விளக்கிற்காக பிறவியிலேயே இரண்டு கால்களையும் இழந்த நீலம்மா என்பவர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு கொடுக்க வந்துள்ளார். இவருக்கு இருக்கும் ஒரு அறை கொண்ட வீட்டில் மின் இணைப்பு இல்லாததால் அரசு தரும் ஒரு லிட்டர் மண்ணெண்ணெயை ஒரு மாத காலத்திற்கு விளக்கில் ஊற்றி பயன்படுத்திய வேண்டிய கட்டாயமும் நிலவி வருவதால் கடந்த நான்கு ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து வந்துள்ளார். வீட்டின் முன் இரவு நேரத்தில் யானை மற்றும் வனவிலங்குகள் நடமாட்டம் இருப்பதாலும் பாம்புகள் அடிக்கடி வருவதாலும் பல நாட்கள் இயற்கை உபாதைக்கு கூட வெளியில் செல்ல முடியாத நிலையில் வாழ்ந்து வந்துள்ளார். இவ்வளவு துயருக்கு மத்தியில் நான்கு ஆண்டுகளாக மின் இணைப்பிற்காக மனு அளித்தும் மின்சார வாரிய அலுவலர்கள் ஆட்சியர் உத்தரவு கிடைத்தால் மின் இணைப்பை உடனடியாக கொடுப்பதாக கூறி வருகின்றனர். இதற்காக கடந்த நான்கு ஆண்டுகளாக பணியில் இருந்த மூன்று ஆட்சியர்களிடம் டேக் இதற்காக கடந்த நான்கு ஆண்டுகளாக பணியில் இருந்த மூன்று ஆட்சியர்களிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாததால் இன்று புதிய மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரிடம் மீண்டும் மனு கொடுக்க தரையில் ஊர்ந்தவாறு வந்தது காண்போரை கண்கலக்க வைத்தது. மற்றும் அரசு அதிகாரிகள் மௌனத்துடன் செயல்பட்டால் வனவிலங்குகளின் அச்சத்தில் வாழ்வதை விட ஆட்சியர் அலுவலகத்திலேயே உயிரை மாய்த்துக் கொள்வதாக ஆட்சியரிடம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மனுவினை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் மின்வாரிய அதிகாரிகளை அழைத்து அரசு சார்பில் மின் வாரியத்திற்கு தேவையான ஐந்தாயிரம் டெபாசிட் தொகையை மாவட்ட நிர்வாகம் கட்டுவதாகவும் ஒரு வாரத்திற்குள் மின் இணைப்பை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
நாலு நாலு வருஷமும் ஒரு சிங்கிள் பல்புக்காக நான் அலையாத அலையில சார். ஜீப்புக்காரரு கூட காலுக்கு விழுந்தா சார் நான் கூட்டிட்டு வரணுங்க. என்கிட்ட காசு இல்லை, கருமணி இல்லை. என்ன சார் கவர்மெண்ட்? எனக்கு இல்லாத கவர்மெண்ட் எதுக்கு சார்? ஒரு லைட் தானே நான் கேட்குறேன். எனக்கு இன்னைக்கு நீ ஒரு கரண்ட் எனக்கு கலெக்டர் அம்மா ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அங்கே பாம்பு வருது, ஆனை வருது, என்னால் அங்கே இருக்கவே முடியாது. நானும் எங்கள் அம்மா படுற கஷ்டம் யாருமே அங்கே வருது இல்லை. ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். யானைக்கட்டில் இருந்துட்டு எனக்கு ஒரு சிங்கிள் லைட்டு கரண்ட் மட்டும் எனக்கு, நான் ஃபஸ்ட்டு வந்த வீட்டுக்கு வந்து ஒரு கரண்ட் வேணும் எனக்கு. இன்னைக்கு கரண்ட் இல்லாமல் நான் போகவே மாட்டேன் இன்னைக்கு. நான் என்ன.